சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள பார்வை வாசிப்பின் நன்மைகள் மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களையும் ஒரு வரிசையில் நிற்க சொல்லுங்கள். அவர்களுக்கு அருகில் ஸ்ட்ராக்களை வைக்கவும். ஒவ்வொரு தாய்க்கும் முன்னால் சிறிது தூரத்தில் ஒரு மேசையில் ஒரு பாட்டிலை வைக்கவும். இப்போது குழு தலைவி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லும்போது ஒவ்வொரு தாயும் வாயில் ஒரு ஸ்ட்ராவுடன் ஓடி பாட்டிலை அடைந்து அதன் உள்ளே போட வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் பாட்டிலுக்குள் அதிக ஸ்ட்ராக்களை போடும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். சமையலறை குறிப்புகள் உணவு தயாரிப்பில் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துகின்றன. அதே நேரத்தில் உணவு ருசியாகவும் ஊட்டச்சத்துடன் அமைவதோடு சமையலறையும் சுத்தமாக இருக்கின்றன. சமையலறை குறிப்புகள்: கொத்தமல்லி மற்றும் பச்சை காய்கறிகளை ஒரு துணியில் சுற்றி குளிர்சாதன பெட்டியில் வைத்திருந்தால் அவை நீண்ட காலத்திற்கு புதிதாக இருக்கும். தக்காளிக்கு பதிலாக தக்காளி கெச்சப் சேர்ப்பது கிரேவியின் சுவையை அதிகரிக்கும். பொரிக்கும் எண்ணெய் எரியாமல் இருக்க அதில் ஒரு சிட்டிகை உப்பை சேர்க்கவும். பாதாமை ஊற வைப்பது அவற்றை நறுக்குவதை எளிதாக்குகிறது. எலுமிச்சை சாறு எடுப்பதற்கு முன் வெதுவெதுப்பான நீரில் பழத்தை ஊற வைக்கவும். வெண்டைக்காய் ஒட்டும் தன்மை உடையதாக மாறாமல் இருக்க அதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்க்கவும். வேர்க்கடலையை வறுப்பதற்கு முன் சிறிது தண்ணீர் தெளித்தால் அவை இன்னும் சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். குழம்பின் சுவையையும் நிறத்தையும் அதிகரிக்க வெங்காயத்தை வதக்கும் போது அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்க்கவும். பச்சை இலை காய்கறிகளை சமைக்கும் போது சிறிது சமையல் சோடாவை சேர்ப்பது அவற்றின் பச்சை நிறத்தை பராமரிக்க உதவுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டுக்கள். எண் ஒன்று. வீட்டை சுற்றி எண் அட்டைகளை மறைத்து குழந்தைகளை கண்டுபிடித்து பெயரிட்டு அவற்றை வரிசைப்படுத்த சொல்லுங்கள். விளையாட்டு எண் இரண்டு. கோடையில் ஐஸ்கிரீம் அல்லது குளிர்காலத்தில் சொட்டர்ஸ் போன்ற பருவங்களுக்கு ஏற்ப குழந்தைகள் அணியும் அல்லது சாப்பிடும் பொருட்களின் படங்களை வரைய சொல்லுங்கள். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள்.
கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சி தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.